அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐப்பசி பௌர்ணமி. பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே சிறப்பாக நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் குறிப்பாக சித்ரா பௌர்ணமி போலவே இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புங்க. ஏன் இந்த மாத பௌர்ணமி மட்டும் இவ்வளவு சிறப்பு? பொதுவாகவே பௌர்ணமி நாட்களில் நாம் சிவ தரிசனம் செய்கிறது நல்லது. குறிப்பாக கிரிவலம் போகிறது ரொம்ப விசேஷம். இந்த மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி ஏன் இவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சந்திரனுடைய சாபம் முழுமையாக நீங்கி 16 கலைகளோடு பொலிவு பெற்று திகழ்வார் அப்படின்னும் இந்த மாத பௌர்ணமி வழிபாட்டை பற்றி சொல்லுவாங்க. அப்படியே நிறைய விஷயங்கள் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி பற்றி இருக்குது. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஐப்பசி மாத பௌர்ணமி சிவ தரிசனம் செய்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறதால இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் சிவபெருமானுக்கு போற்றி போற்றி ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் அதே போல் உங்களுக்கு இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி பற்றி இருக்கக்கூடிய கருத்துக்கள் அனைத்தையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருக்குமே ஒரு ஜாதகத்தில் பலன் பார்க்கணும். அந்த பலனில் ஏதோ ஒரு குறைபாடு இருக்கலாம், அதனால தான் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை நடக்குது, நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பார்த்து பலன் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக யோசிக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அவருக்கு நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன குறைகள் இருக்குது, நீங்கள் எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்ளணும், நீங்கள் அதை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான தகவல்களும் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பொதுவாக பௌர்ணமி நாட்களில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும். பூர்வ ஜென்மத்தில் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் பாவம் இருந்தால் கூட அதெல்லாம் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது நம்ம எல்லோரும் மேற்கொள்ளலாம். இதனால் நமக்கு எப்போதுமே நல்ல ஒரு பலன்தான் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த பௌர்ணமியில் நம்ம வழிபாடு செய்யும்போது திங்களை முடிசூடி சூடியவருக்கு முழுமதி ஒளிரும் நாளில் சிறப்பு வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவபெருமானுடைய வழிபாடு ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த ஐப்பசி மாதத்தில் தான் நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தன்னுடைய முழு ஒளியையும் பூமியை நோக்கி வீசுகிறது என்று சொல்லப்படுது. நவக்கிரகங்களில் ஒன்றான சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. இதனால சந்திரனுடைய முழு பொலிவு பெற்று ஒளிரக்கூடிய ஐப்பசி மாதத்துல சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யறது ரொம்ப சிறப்பானது என சொல்லப்படுதுங்க. ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய வழக்கத்தை ரிஷிகள் கொண்டு வந்திருக்காங்க என்று கூட சொல்லலாம். பொதுவாகவே சிவனை அபிஷேக பிரியர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவருக்கு 16 வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்வாங்க.
இதில் ஒவ்வொரு பொருளும் ஒரு பலனை தரக்கூடியது. அவை அனைத்தையும் விட சிறப்பானது அன்னத்தால் செய்யப்படக்கூடிய அன்னாபிஷேகம். ஒருவன் எத்தகைய உணவு சாப்பிடுகிறானோ அதை பொறுத்தே அவருடைய குணம் மற்றும் மனம் அமைதி பெறுகிறது என்றும் சொல்லப்படுது. அத்தகைய சிறப்பான அன்னத்தை கொண்டு அபிஷேகம் செய்வது சகல விதமான நலன்களையும் நமக்கு பெற்றுத்தரும் என்றே சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய பௌர்ணமி நாளில் ஒவ்வொரு அரிசியிலும் சிவபெருமானுடைய பெயர் எழுதியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தட்சனுடைய மகள்கள் 27 பேரையும் சமமான அன்போடு பார்த்து கொள்வதாக வாக்களித்து திருமணம் செய்து கொண்டாராம் சந்திர பகவான். இதனால 27 மனைவிகளில் ரோகிணியிடம் மட்டும் தனி அன்பு செலுத்தி வந்தாராம் சந்திரன். இதனால மற்றவர்கள் தட்சனிடம் சென்று மனக்குறையை சொல்லி முறையிட்டிருக்காங்க. வாக்களித்தபடி நடந்து கொள்ளாததால தட்சன் சந்திரனுடைய உடல் தேயட்டும் அப்படின்னு சாபம் கொடுக்கிறாரு. மேலும் மாமனார் தட்சன் அளித்த சாபத்தால சந்திரனுடைய ஒவ்வொரு கலையாக தேய துவங்கி இருக்கு. ஆனால் தன்னுடைய சாபம் தீர வழி கேட்டதால திங்களூரில் இருக்கக்கூடிய சிவனை பூஜித்தால் சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று தட்சன் சொன்னாராம். சந்திரனும் திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்தாராம். ஆனால் அதற்கு சந்திரனுடைய மேனி ஒளி நாளுக்கு நாள் மங்கி தேய்ந்து 3 கலைகள் மட்டுமே மிச்சம் இருந்ததாம். அதே சமயத்தில் சந்திரன் முன் தோன்றிய சிவபெருமான் அவர் மீது மனம் இறங்கி அந்த நிலையை தன்னுடைய தலையில அந்த நிறையை தன்னுடைய தலையில சூடிக்கொண்டாராம். சந்திரனுக்கு 16 கலைகளும் என்று பார்க்கும்போது திரும்ப பெற்றாலும் பொலிவு முழு பொலிவுடன் வருடத்தின் ஒரு நாள், அதாவது ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு மட்டுமே கிடைக்குமா. மற்ற நாட்களில் சந்திரனுடைய ஒளி தினமும் தேய்ந்து முழுவதும் மறைந்து பிறகு படிப்படியாக வளரும் அப்படின்னு சொல்லலாங்க. இது எப்போதுமே நடக்கக்கூடிய ஒரு சுழற்சியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த பௌர்ணமி நாளில் நம்ம வழிபாடு செய்யும்போது ஒவ்வொரு மாத பௌர்ணமியுமே குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஐப்பசி மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரத்தில் மேஷ ராசியில் ஏற்படும். சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணியில் சந்திரன் மற்றும் சுக்கிரன் ராசியான துலாம் ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் நாளில் சுக்கிர வாரமான வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வர்றது ரொம்ப சிறப்பு. ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு சிவனுடைய ஆலயங்களில் அன்னாபிஷேகம் நடக்கும். சிவபெருமானுக்கு அன்னம், காய்கறிகள், பழங்கள் உணவால் அலங்கரிக்கப்பட்டு அபிஷேகம் செய்யப்படும். இந்த நாளில் ஐப்பசி மாதம் வரக்கூடிய வெள்ளி அன்று வந்ததா அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளுடைய வழிபாடு மேற்கொள்ள சிறப்பு.
மேலும் இந்த ஆண்டு பௌர்ணமி எல்லா விதமான வெள்ளியினுடைய ஆதிக்கம் கொண்டிருக்கிறதால அம்பாள் மற்றும் சிவபெருமான வழிபாடு செய்யலாம். அன்னாபிஷேகம் நடைபெறுவதால ஈசனை அன்னாபிஷேக கோலத்தில் காண்பது அன்னதோஷம் போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி நாளில் அன்னதானம் செய்வது பல வகையான சிறப்புகளை பெற்றிருக்கு. இந்த வரக்கூடிய நவம்பர் 15 2024 இந்த நாளில் வெள்ளிக்கிழமை காலை 3:42 மணியிலிருந்து பௌர்ணமி திதி தொடங்குது. இரவு முழுவதும் சனிக்கிழமை அதிகாலை வரை இது நீடிக்கிறது என்று கூட சொல்லலாம். அதனால் இந்த நாளில் நம்ம வழிபாடு, அதில் குறிப்பிட்டு சிவபெருமானை வழிபாடு செய்யும்போது சொர்க்கத்திற்கு போகும் வரை சோறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நமக்கு வறுமை ஏற்படாமல் உணவுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. யார் வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு ஐப்பசி மாதத்தில் இந்த நாளில் நாம் அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அன்னதானம் கொடுக்கறதுக்கு நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். பெரிய அளவில் நம்மளால் இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு யோசிக்கிறவங்க சிறிய அளவிலாவது ஒரு 2 பேருக்காவது ஒரு சாதம் வாங்கி கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மேலும் சிவபெருமானுடைய பிரம்மஹஸ்தி தோஷம் இது மட்டும்தான் காரணமா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. வேறு எந்த காரணமும் வேறு காரணமும் இருக்குது. அதாவது சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல் என்னவென்று பார்த்தா, பிரம்மனுடைய கர்வத்தை அடக்க நினைத்த சிவபெருமான் பிரம்மனுடைய ஒரு தலையை கொய்து, அதாவது கிள்ளி எறிஞ்சிட்டாரு. துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானுடைய கையை கவ்வி கொண்டுச்சு. அவரை பிரம்மஹஸ்தி தோஷம் தோற்றுக்கிச்சான். சிவபெருமான் தன்னுடைய சுயத்தை இழந்துட்டாரு. கையை கவ்வி கொண்ட அந்த பிரம்மனுடைய கபாலமே பிச்சை பாத்திரமாக மாறிவிடும். யார் பிச்சையிடும்போது அந்த கபாலம் அன்னத்தினால நிறைகிறதோ அப்போது அந்த கபாலம் சிவபெருமானுடைய கையை விட்டு பிரியும் என்பதுதான் விதி. சிவபெருமான் காசிக்கு செல்லும்போது அன்னபூரணி அன்னமிடுகிறாள். அவளுடைய அன்பினால கபாலம் அன்னத்தினால் நிறைய பிரம்மனுடைய தலை சிவபெருமானை விட்டு விலகுது. சிவபெருமானும் பிரம்மஹஸ்தி தோஷத்துல இருந்து விடுபட்டு மாயையில இருந்து விலகிறாரு. அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம்தான் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி என்றும், அதனால தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துல அன்னாபிஷேகம் செய்விக்கப்படுகிறது என்றும் ஒரு தகவல் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் நாம் இந்த நாளில் அபிஷேகம் செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தோம். 11 வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்வது வழக்கம். அவை தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம் ஆகியவை. இவற்றில் மிக சிறப்பானது அன்னாபிஷேகம். ஒருவன் எத்தகைய உணவு உண்கிறானோ அதை பொறுத்தே அவருடைய மனம் இருக்கும் என்று நம்மளுடைய உபநிடதங்கள் மூலமாக சொல்லப்படுது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த அன்னத்தை கொஞ்சம் கூட வீணாக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. இதற்கு இந்த அன்னாபிஷேகம் ரொம்ப உகந்தது, உணர்த்துகிறது அப்படின்னு சொல்லலாம். அன்னத்தினுடைய தெய்வீக தன்மையை எடுத்துக்காட்டுவதாகவும் இந்த அன்னாபிஷேகம் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அன்னாபிஷேகத்தை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.